மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு என்ன நடக்கப் போகின்றது? செப்டம்பர் முப்பதாம் தேதியில இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள்ளார இந்த காலகட்டத்தில் உங்களின் கிரக நிலைகள், கிரக மாற்றம் எப்படி இருக்கின்றது? குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்களின் மாற்றம் காரணமாக குடும்பத்தின் நிலை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் ஒழியுமா அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரை பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்க போகின்றது. நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகின்றது. உங்களுடைய காரியங்களை திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. பயணங்களால் நன்மைகள் உண்டாக போகின்றது. சொன்ன சொல்லை காப்பாற்ற போறீங்க. எதிர்பார்த்த பணி இடமாற்றம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு குதூகலமான சூழ்நிலை காணப்பட போகின்றது. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கப் போகின்றது. உறவினர்கள் மத்தியில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் கூடிவிடும். சுப செலவுகள் நிச்சயம் அதிகரிக்கும் என்றே சொல்ல வேண்டும். திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடித்து நிம்மதி அடைய போறீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகப் போகின்றது. நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்ததுபடியே நடக்கப் போகின்றது. இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் ஏதேனும் ஒரு திங்கட்கிழமையில் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் படைத்து வணங்கி வந்தீங்கன்னா சகல தோஷங்களும் நிச்சயம் நீங்கிவிடும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். செவ்வாய், புதன், சுக்கிரன் என்று மூன்று கிரகங்களின் பார்வையால் தொழில் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் உங்களை வந்து சேரப்போகின்றது. புதிய வாடிக்கையாளர்களால் மிக பெரும் லாபத்தை பார்ப்பீங்க. கடன் தொல்லைகளெல்லாம் குறைய போகின்றது. உத்தியோகத்தில் நிச்சயம் பண வரவு உண்டு என்றே சொல்ல வேண்டும்.
புதிய தொழிலில் முதலீடு செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அறிவுத்திறன் அதிகரிக்கப் போகின்றது. இனிமையான பேச்சால் எதிலும் வெற்றி கிடைக்கப் போகின்றது. ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகப் போகின்றது. இந்த காலகட்டத்தில் மனோதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகின்றது. கூடுதல் கவனத்தோட செய்யும் காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணம் அதிகமாக இருக்கும். படிப்பில் மிக பெரும் வெற்றியை பெற போறீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமையில் விநாயக பெருமானை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா பல நன்மைகள் உங்களை தேடி நிச்சயம் குரு பகவானால் வரும். குரு பகவானின் பார்வையால் துணிச்சலோட எந்த ஒரு காரியத்தையும் வெற்றியில் முடிக்க போறீங்க. உங்களது செயல்கள் அனைத்திற்கும் பாராட்டு கிடைக்கப் போகின்றது. எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட போறீங்க. ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூடிய வருவாய் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப் போகின்றது. நீங்கள் உத்தியோகத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு லாபத்தை பார்ப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார பேசி முடிவெடுத்த பிறகு எந்த ஒரு ஒப்பந்தங்கள்லையும் கையெழுத்து போடுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துடும். புதிய தொடர்புகளால் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் லாபத்தை பார்க்க போகிறீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பு காரணமாக ஆன்மீக சுற்றுலா சென்று வரவும் வாய்ப்புகள் வரும், பயன்படுத்தி கொள்ளுங்க. எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நடக்கப் போகின்றது. வங்கியிலிருந்து கேட்ட கடன் நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு பக்க பலமாக இருக்க போகின்றார். ராசிநாதனுடைய சஞ்சாரம் காரணமாக மனக்கவலைகள் எல்லாம் நீங்க போகின்றது. உத்தியோகத்தில் நல்ல பதவிகள் வந்து சேரப்போகின்றது. புதிய வேலைக்கு முயல்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களை தேடி நல்ல பலன்கள் வரும். எல்லாவற்றிலும் லாபம் உண்டாக போகின்றது. மரியாதை அந்தஸ்து எல்லாம் கூட போகின்றது. எதிர்ப்புகள் விலகிவிடும். மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய பல நல்ல சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கப் போகின்றது. பெரியவர்களிடம் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகின்றது. அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் இந்த காலகட்டத்தில் ஏற்காமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. எதிர்பார்த்த பண உதவி எதிர்பார்த்த இடத்துல இருந்து கிடைக்கப் போகின்றது. வேலை செய்கிற இடத்துல மேலிடத்தை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமையில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண தடைகள் எல்லாம் நிச்சயம் நீங்கிவிடும். சந்திர பகவானினுடைய பார்வையால் கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகின்றது. தொழில் விரிவாக்கம் பற்றிய முயற்சிகள் நிறைவேறும். இதுவரைக்கும் தடைபட்டு வந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றது. கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி மிக பெரும் அளவிலான பாராட்டுகளை பெற்று லாபத்தை பார்க்க போறீங்க. பிறரை பற்றி விமர்சனங்கள் சொல்வதை தவிர்த்து விடுவது நல்லது. தடைபட்டு இருந்த பண உதவிகள் எல்லாம் நிச்சயம் கிடைக்கப் போகின்றது. மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் நீங்க போகின்றது. எதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. அப்படின்றதுனால குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காது. நீங்கள் ஏதேனும் ஒரு திங்கட்கிழமையில் அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு நிச்சயம் கைகூடி வரும் என்றே சொல்ல வேண்டும். சூரிய பகவானின் பார்வையால் தொழில் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. எதிர்பார்த்தபடி எல்லாமும் நடப்பதால் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரப்போகின்றது. உடல் சோர்வு சில நேரங்களில் வேலை காரணமாக, அதிக வேலை பளு காரணமாக இருக்கும். மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் அவையெல்லாம் நிச்சயம் நீங்கிவிடும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையால் பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகத்தில் தடங்களின்றி எதையும் செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகின்றார். வேலை தொடர்பான பயணத்தில் லாபத்தை பார்ப்பீங்க. நீங்கள் உங்களுடைய சுய கௌரவத்தை, தன்மானத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்காதவர் அப்படின்றதுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் அடுத்தடுத்து முன்னேறி வெற்றிகளை குவிக்கக்கூடிய அற்புத ராசியாக இருக்க போவது தான் உங்களுடைய ரிஷபம் ராசி. நீங்கள் ஏதேனும் ஒரு வியாழக்கிழமையில் இந்த காலகட்டத்தில் சிவபுராணம் சொல்லி சிவனை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் குறைந்துவிடும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து உங்களுடைய ராசியை இந்த காலகட்டத்தில் பார்ப்பதால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக நிச்சயம் முடியும். தேவையற்ற பண விரயம் எல்லாம் தடுக்கப்படும். சுப செலவுகள் நிறைய இருக்கும். வருமானம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்றதுனால அதிக செலவு செய்திடாதீங்க. கடன் பிரச்சனைக்கு ஆளாவீர்கள். அப்படி ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது.
உங்களுக்கு எதிரிகளால் பெருசாக தொல்லையே இருக்காது. கூட இருப்பவர்களால் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாகக்கூடிய ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். அப்படின்றதுனால நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியம் என்றே சொல்ல வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பெண்களால் சில பிரச்சனைகள் கிரக நிலைகள் கிரக மாற்றத்தை பொறுத்து ஏற்படும். அப்படின்றதுனால பேச்சுகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்டையும், பெண்களாகவே இருந்தாலும் பெண்கள்கிட்ட பேசும்போது கவனமாக இல்லை என்றால் வீண் பிரச்சனை, வீண் வாக்குவாதம் உருவாகி பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கலாம். கவனமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு பழமொழி கூட இருக்கின்றது, வாய் கொழுப்பு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய தேவையில்லாத வாய் கொழுப்பால் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகம் இருக்கின்றது. இதையும் தவிர்த்து உங்களுடைய பலம் அப்படின்ட்டு பார்க்கும்போது நீங்கள் யாருக்காகவும் எந்த ஒரு நிலையிலையும் உதவி செய்ய தயங்க மாட்டீங்க. உங்களுக்கே ஒரு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் அந்த நேரத்தில் கூட மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலம். இரக்க குணம் அதிகமாக இருக்கின்றது, அதுவும் பெரிய பலமாக இருக்கின்றது. இதன் மூலமாக லாபத்தை பார்ப்பீங்க. சூது, மது, மாது, ரேஸ், லாட்டரி இதில் மட்டும் ஈடுபடாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையையே முற்றிலுமாக சீரழித்துவிடும். கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் அவசியம் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்ல வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் பெரிய முதலீடுகளை தவிர்த்திடணும். அகலக்கால் வச்சிங்கன்னா அந்த இடத்துல நீங்களே போய் விழுந்துடுவீங்க. இதிலையும் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிரக நிலையால் இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்காது என்று உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஆறு, எட்டு, ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், புதன். இதையெல்லாம் பயன்படுத்தி முன்னேற பாருங்க. நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம்தான். தொட்டது துலங்கக்கூடிய அற்புத காலகட்டமாக உங்களுக்கு உங்கள் ரிஷபம் ராசிக்கு இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. ஆகையால் எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி தான். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள்ளார என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.